ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் ஊரில் மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதாவது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தில் எங்கள் கோயில் வந்து ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம். அந்த கோயிலில் வந்து தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கலசம், இந்த விபூதி கொடுத்தாங்க. மகா கும்பாபிஷேகத்தோட விபூதி. என் பையனுக்கு வந்து விளையாட்டு சாமான் வாங்கினோம். ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினோம் அந்த விளையாட்டு சாமானத்துக்கு. துப்பாக்கி, பந்து, இந்த விளையாட்டு சாமான் வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்தோன்னே தான் என் பையன் அழுகையே நிப்பாட்டினான். இந்த கலசம், குறிப்பாக இந்த கலசம் வந்து வாரத்தில் ஒரு 2 டேஸ், 2 நாளைக்கு ரொம்பனாலும் வச்சுக்கணும். இந்த கலசத்தை வச்சு வீட்டில் சாமி கும்பிடணும், பூஜை பண்ணணும். பூஜை பண்ண பிறகு இந்த கலசத்தை எடுத்து இந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக தெளித்து வாசலும் தெளிக்கணும். தெளித்து சாமி கும்பிடணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.